மல்லி எறும்பு கதம்பம் கட்ட தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் கட்டி வச்சுக்கலாம். ரொம்ப நல்ல பூவே கட்ட தெரியலனா கூட மல்லி எறும்பில் கதம்பம் எப்படி கட்டுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டில் சேரோ ஒரு ஸ்டூலோ ஏதோ ஒரு இது இருந்தால் இதில் வந்து முதல்ல நூல் எப்படி கட்டிக்கோங்க. என்னோடய வீடியோஸில் நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு பலகை மாதிரி இருக்கும், அந்த பலகையில் ஆணி அடித்து எப்படி கட்டுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ நீட் அந்த பூ வேணுமோ அது அவ்வளோ நீட் இது வச்சுக்கணும். ரொம்ப நீட்டாக வேணும்னா ரொம்ப நீட்டாக வச்சுக்கலாம். இங்கே வந்து இப்படி ஒரு முடி போட்டுக்கணும். இப்படி கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நீட்டாக. இதை பாருங்கள், இது வந்து இங்கே ஒரு முடி போட்டுக்கணும். நம்ம இங்கே ஒரு முடி இப்படி போட்டுட்டு அது நல்லா டைட்டாக முடி போட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. இன்னொரு நூல் வந்து இப்படி சுற்றுறதுக்கு ஒரு நூல் இப்படி விட்டுக்கோங்க. இது வந்து இதோடு முடிஞ்சிடுச்சு. இந்த பக்கம் இருக்கிறது இப்படி விட்டுட்டு இங்கே ஒரு கையில் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த நூல் வந்து சுற்றுற நூல் இது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு மல்லி எறும்பு எடுத்து நான் இதில் வைக்கிறேன் பாருங்கள். பூவே கட்டவே எனக்கு தெரியல அப்படின்றவங்க ரொம்ப ஈஸியான மெத்தடில் கதம்பமே கட்டலாம். இதை பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த ரெண்டு நூலுக்கு நடுவில் அரும்பு இப்படி வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி இப்படி முடி போட்டு இப்படி எடுத்துக்கணும். இதை பாருங்கள், ஓகேங்களா? இது பாரு, கட்டியாச்சு ஒரு அரும்பு. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. பூ கட்ட தெரியலன்னா கூட ஈஸியாக கட்டலாம் இது. இதை பாருங்கள், இது வந்து இது போல் திரும்பவும் மல்லி எறும்பே வச்சுட்டு இப்படி சுற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு அரும்பு தான் வைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப அடம்பாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு ரெண்டு அரும்பு கூட வச்சுக்கலாம். அந்த மாலையோட லென்த் வந்து ரொம்ப இது பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப பெருசாக இது பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ நீட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நூலும் விட்டுக்கலாம். இது பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடு. 3 மல்லி எறும்பு வச்சுருக்கேன். அப்படியே இடையில் கனகாம்பரம் பூ. இந்த கனகாம்பரம் பூவோட காம்பு வந்து கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் இப்படி இப்படி குறுகி வச்சுக்கலாம். நம்ம மல்லி எறும்பு நீட்டுக்கு இங்கே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், இது போல் ரெடி பண்ணி இந்த பக்கம் 2 பூ, இந்த பக்கம் 2 பூ வச்சுருக்கேன் கனகாம்பரம் பூ. அதே மாதிரி இந்த சந்தில் தான் இதுவும் ரெடி பண்ணி வைக்கணும். இதை பாருங்கள், இப்படி வச்சு சேம் அதே மாதிரி முடி போடணும். இந்த நீட்டாக இருக்குது இந்த நூல். இது ஃபுல்லாக கட்டி முடிக்கிற வரைக்கும் வேணும் இல்லைங்களா, அதனால் நீட்டாக விட்டுருக்கேன். கனகாம்பரம் பூவு இந்த சைடு 2, இந்த சைடு 2.
பாருங்கள், அப்படியே வச்சுட்டு அந்த ரெண்டு நூலுக்கும் நடுவில் வைக்கணும். வைக்கிறதெல்லாம் அப்படி வச்சுடுங்க. இது வந்து மறிக்கொழுந்து எடுத்திருக்கேன் நான். கதம்பத்துக்கு மறிக்கொழுந்து அப்படியே கட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு மார்க்கெட்டில். நம்ம வாங்கின்னு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அதை கீரை கட்டு மாதிரி கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் மல்லி எறும்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி எறும்பு சைஸ் வந்து சின்னதாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி நம்ம இதில் வச்சுக்கலாம். இந்த மறிக்கொழுந்துன்னு சொல்லுவோம் நாங்கள், மருவுன்னு சொல்லுவோம். இது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இதுவும் மல்லி எறும்பும் வாசனை, இந்த தழையும் ரொம்ப வாசனை. இந்த கதம்பமே வாசனை கதம்பம் தான் இது. இதை பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் நம்மளுக்கு கதம்பம் கட்டுறதுக்கு. கட்ட தெரியாதவங்க கூட இந்த கதம்பத்தை கட்டலாம். நம்ம நார்மல் கதம்பம் கட்டுறது வந்து நம்ம தலையில் வச்சுனா கூட அந்த பூ வந்து நேரம் ஆக ஆக அப்படியே நீண்டு வந்து நேரம். இந்த கதம்பம் வந்து நம்ம வைக்கும்போது எவ்வளோ நீட்டு இருக்குதோ அவ்வளோ நீட்டு அப்படியே இருக்கும். பூ வதங்கிட்டா கூட நம்ம வைக்கும்போது இவ்வளோ நீட்டு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த நீட்டு அப்படியே தான் இருக்கும். இது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நானும் கட்டி முடிச்சிட்டேன். பூவே கட்டவே தெரியலனா கூட இந்த கதம்பத்தை வந்து ஈஸியாக கட்டலாம். இதில் வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். ஓகே, இதை பாருங்கள், கதம்பமே கட்ட தெரியல அப்படின்னா கூட இது ரொம்ப பூ கட்ட தெரியாதவங்க கூட கட்டுற கதம்பம் தான் இது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வதங்கிட்டா கூட இது நீண்டு போகாமல் அப்படியே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.